Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு lunch box recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு சீரகம் அதை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இந்த எண்ணெயோட. இதையெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகினதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு அரைக்கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷமாவது இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க இதை வந்துட்டு. அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக சேர்க்க விரும்பாதவங்க காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் சேர்ப்பீங்க அப்படின்னா இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு ரைஸ் நல்லா வேக வச்சு எடுத்த ரைஸ் வந்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரைஸ் குக் பண்ணுறப்பவே உப்பு சேர்த்து குக் பண்ணியிருக்கிறனால உப்பு வந்து அவ்வளோவா சேர்க்கல. நம்ம வெங்காயம் வதக்கிறப்பவே உப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் போகிற பசங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு இதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.